இந்த அநுர அரசு கொண்டு வரப்போகிறதாக சொல்லுகிற அரசியலமைப்பு ஒரு ஒட்டியாட்சி அரசியலமைப்பு விடுதலை புலிகள் இயக்கத்தினுடைய நாட்கள் எண்ணப்பட்டுக் கொண்டிருப்பதாகத்தான் அது சொல்லப்பட்டு கொண்டு சொல்லிக் கொண்டிருந்தது. வடகிழக்கிலே நாங்கள் மக்களின் கருத்தை கேட்டோம். அங்கே கதவும் கக்கூசும் அபிவிருத்தியும் சாதி பிரச்சனையும் தான் இருக்கிறதே தவிர அவர்களுக்கு அரசியல் பிரச்சனை இல்லை. நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் அவர்களை நோக்கியும் நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதனை நோக்கியும் ஒரு வேண்டுகோளை விடுத்திருந்தார். போராட்டம் மௌனிக்கப்படுகிறது என்று அறிவிக்கப்பட்ட பின்னர் கூட மிக கொடூரமான படுகொலைகள் நடைபெற்றது என்று சொல்லி சொன்னால், வரப்போகிற அரசியலமைப்பு இன்று தரப்போட போகிறதாக சொல்லப்படுகிற அரசியலமைப்பு மிக ஆபத்தானது. பிரபாகரன் என்கின்ற ஒரு மனிதன் அந்த தத்துவங்களை தன்னுடைய ஒரு வரலாற்றின் வழிகாட்டியாக கொண்டு ஒரு மிக பெரும் உலகம் வியந்து பார்த்த ஒரு விடுதலை இயக்கத்தை முன்னெடுத்து கொண்டு சென்றிருந்தார் எங்களுடைய தேசிய தலைவர் பிரபாகரன் அவர்கள். ஒட்டுமொத்த தமிழர்களும் சிங்கக்கொடி ஏந்தி இருக்க வேண்டிய ஒரு சூழலை தடுத்து இந்த இனம் இந்த தீவிலே தலை நிமிர்ந்து கௌரவமாக வாழ வேண்டும், பாதுகாப்பாக வாழ வேண்டும் என்பதற்காக எழுபத்தைந்து வருடங்களாக போராடி கொண்டிருக்கிறது. ஆரம்பத்திலே ஜனநாயக வழியில் போராடி அந்த முயற்சிகளை பேரினவாதம் வன்முறை வழியில் அடக்கிய பொழுது இந்த இனத்தை எப்படியாவது இந்த மண்ணிலே நிம்மதியாக வாழ வைக்க வேண்டும் என்பதற்காக ஐம்பதாயிரத்திற்கும் மேற்பட்ட இளைஞர்கள், யுவதிகள் தங்களுடைய விலை மதிப்பற்ற உயிர்களை இந்த மக்களுடைய நல்வாழ்வுக்காக இந்த மண்ணிலே தியாகம் செய்திருக்கிறார்கள். அவர்களுடைய அந்த தியாகம் நிறைந்த இந்த போராட்டம் இந்த பூகோள ஆதிக்க போட்டி காரணமாக ரெண்டாயிரத்தி ஒன்பதிலே மௌனிக்கப்பட்ட பிற்பாடு தொடர்ந்தும் இந்த இனம் இந்த மண்ணிலே பாதுகாப்பாக கௌரவமாக வாழ வேண்டும் என்பதற்காக ஜனநாயக வழியில் போராடியே ஆக வேண்டும் என்று நிர்பந்திக்கப்பட்டிருக்கின்றது. இவ்வாறான ஒரு சூழலிலே இந்த பிராந்திய வல்லாதிக்க சக்திகளும் பூகோள வல்லாதிக்க சக்திகளும் சிங்கள பௌத்த பேரினவாதமும் எங்களுடைய சமூகத்தை கூறு போட்டு தங்களுடைய தங்களுக்கு சார்பான சக்திகளை பலப்படுத்தி தமிழ் மக்கள் மத்தியில் இருக்கக்கூடிய அந்த ஐக்கியமான சூழலை சிதறடித்து எங்களுடைய தமிழ் தேசிய அரசியலிலிருந்து தமிழ் அரசியலிலிருந்து தமிழ் தேசிய தேசியத்தை நீ நீக்கி தமிழினத்தை கரைத்து நீத்து போகச் செய்கின்ற ஒரு முயற்சியிலே ஈடுபட்டு கொண்டிருக்கின்ற ஒரு சூழலில் தான் எங்களுடைய அரசியல் இயக்கத்தினுடைய அந்த பிரவேசம் அமைந்தது. எங்களுடைய அரசியல் இயக்கத்தினுடைய தலைவர் மதிப்புக்குரிய கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் ரெண்டாயிரத்தி ஒன்பது மே பதினெட்டுக்கு பிற்பாடு இந்த கொள்கையை நாங்கள் கைவிடாமல் முன்கொண்டு செல்ல வேண்டும் என்ற ஒரு முடிவிலே உறுதியாக இருந்து அப்பொழுது இருந்த தமிழ் தேசிய கூட்டமைப்புக்குள் கடுமையாக போராடி அந்த முயற்சிகள் பலன் நிற்காத நிலையிலே நாங்கள் தனித்த வழியிலே இந்த லட்சியத்தை முன்கொண்டு செல்ல வேண்டும் என்று தீர்மானித்த சந்தர்ப்பத்திலே நாங்கள் ஒரு அந்த தரப்பு விடுகின்ற பிழைகளை நாங்கள் சுட்டிக்காட்டி வெளியேறி நாங்கள் ஒதுங்கி நின்றால் மக்களுக்கு ஒரு சரியான தெரிவு இருக்க போவதில்லை. ஆகவே நாங்கள் ஒரு சரியான தெரிவை காட்ட வேண்டும், நாங்கள் ஒரு அரசியல் இயக்கமாக செயற்பட வேண்டும் என்ற ஒரு முடிவு ஆராயப்பட்ட பொழுது அவருடைய கருத்து எதுவாக இருந்தது என்று சொன்னால், வி நவரட்னம் அவர்கள் அன்றைய காலகட்டத்திலே ஒரு சரியான முடிவெடுத்து சில தத்துவங்களை முன்வைத்த பொழுது பின்னர் வந்த பிரபாகரன் என்கின்ற ஒரு மனிதன் அந்த தத்துவங்களை தன்னுடைய ஒரு வரலாற்றின் வழிகாட்டியாக கொண்டு ஒரு விடுதலை இயக்கத்தை ஆரம்பித்து ஒரு மிக பெரும் உலகம் வியந்து பார்த்த ஒரு விடுதலை இயக்கத்தை முன்னெடுத்து கொண்டு சென்றிருந்தார் எங்களுடைய தேசிய தலைவர் பிரபாகரன் அவர்கள். அதுபோன்று நாங்கள் இன்றைய காலகட்டத்திலே இந்த கொள்கையை உயிர்ப்போடு வைத்திருக்கின்ற ஒற்றையாட்சிக்குள் தமிழரசியலை முடக்குகின்ற முயற்சிகளுக்கு முற்றுப்புள்ளி வைத்து நாங்கள் இந்த தேசியத்தை அடுத்த சந்ததிக்கு கடத்துகின்ற ஒரு காரியத்தை நாங்கள் ஆரம்பிப்போம். எங்களை விட பல நூறு மடங்கு ஆற்றல் மிக்கவர்கள் எதிர்காலத்திலே இந்த தேசியத்தை முன்னகர்த்தி கொண்டு செல்லக்கூடிய ஒரு வாய்ப்பை நாங்கள் அவர்களுக்கு கொடுக்க வேண்டும். அந்த அடிப்படையிலே தான் உண்மையிலே இந்த அரசியல் இயக்கம் உருவாக்கப்பட்டிருந்தது. அந்த கடமையினை இந்த பதினைந்து ஆண்டுகளில் அவர் சரியான முறையிலே முன்னகர்த்தி கொண்டு வந்திருக்கின்றார். எப்பொழுதோ சிங்கக்கொடி ஏ ஒட்டுமொத்த தமிழர்களும் சிங்கக்கொடி ஏந்தி இருக்க வேண்டிய ஒரு சூழலை தடுத்து இன்று தமிழ் தேசம் என்ற ஒரு எண்ணக்கருவோடு எங்களுடைய மக்கள் இன்றும் பயணிக்கக்கூடிய ஒரு சூழல் ஒன்று தக்க வைக்கப்பட்டிருக்கிறது என்று சொல்லி சொன்னால் அது கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்களுடைய ரெண்டாயிரத்தி ஒன்பது மே பதினெட்டுக்கு பின்னர் அவர் எடுத்த முடிவின் காரணமாகத்தான் அது இன்று உறுதியாக இருந்து கொண்டிருக்கின்றது. இவ்வாறான ஒரு சூழலிலே தமிழ் மக்கள் மீது ஒரு பாரிய இன அழிப்பை கட்டவிழ்த்து விட்டு மிக கொடூரமான இனப்படுகொலைகளை அரங்கேற்றி தமிழர்கள் குறைந்தது ஒரு ஐம்பது ஆண்டுகளுக்கேனும் தங்களுடைய உரிமைகள் பற்றி, தங்களுடைய அடையாளங்கள் பற்றி, தங்களுடைய தனித்துவங்கள் பற்றி பேசக்கூடாது, மனதில் கூட நினைக்கக்கூடாது என்ற ஒரு அடிப்படையிலே தான் இந்த இனப்படுகொலை மிக கர்ண கொடூரமாக அரங்கேற்றப்பட்டிருந்தது. போராட்டம் மௌனிக்கப்படுகிறது என்று அறிவிக்கப்பட்ட பின்னர் கூட மிக கொடூரமான படுகொலைகள் நடைபெற்றது என்று சொல்லி சொன்னால், போர் முடிந்த பின்னரும் பல ஆயிரக்கணக்கானவர்கள் காணாமலாக்கப்பட்டார்கள் என்று சொல்லி சொன்னால் அதற்கு காரணம் தமிழர்கள் ஒரு ஐம்பது ஆண்டுகளுக்கு தங்களுடைய இருப்பு அடையாளம் தொடர்பாக சிந்திக்க கூடாது என்பதற்காக. அவ்வாறு செய்த பின்னரும் அந்த அவர்களுடைய எதிரிகளுடைய எண்ணத்தை ஈடேற விடாமல் இந்த லட்சியத்தை உயிர்ப்போடு முன்னகர்த்தி கொண்டு வந்தது எங்களுடைய அரசியல் இயக்கத்தின் தலைவர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள். இந்த பயணம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற பொழுது சிங்கள பௌத்த பேரினவாதம் தமிழர்களுக்கான தீர்வென்ற பெயரிலே இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு மார்ச் மாதம் ஐந்தாம் தேதி இலங்கை நாடாளுமன்றத்தை ஒரு அரசியல் நிர்ணய சபையாக பிரகடனம் செய்து புதிய அரசியலமைப்பு உருவாக்கம் ஒன்றை ஆரம்பித்திருந்தது. அந்த அரசியலமைப்பினுடைய முதலாவது வரைவு இரண்டாயிரத்தி பதினேழு செப்டம்பர் இருபத்தோராம் தேதி வெளிவந்திருந்தது. அந்த வரைவானது தமிழர்களுடைய இருப்பை அடியோடு இல்லாமல் செய்து தமிழர்களை இந்த மண்ணிலே தமிழர்களுடைய ஒப்புதலோடு நிரந்தர அடிமைகளாக்கக்கூடிய வகையிலான ஒரு ஏக்கிய ராஜ்ய வரைவாகவே அது தயாரிக்கப்பட்டிருந்தது. அந்த வரைவில் இருக்கக்கூடிய ஆபத்துக்களை மிகவும் தெளிவாக, மிக தத்ரூபமாக, சாதாரண மக்களுக்கும் விளங்கக்கூடிய எளிய மொழி நடையிலே பேராசிரியர் ரகுராம் அவர்கள் இங்கே முன்வைத்திருப்பது என்பது எங்களுடைய மக்களை விழிப்படைய செய்து எதிர்காலத்தில் நாங்கள் ஒரு பாதுகாப்பான ஒரு அரசியல் தீர்வை அடைந்து கொள்வதற்காக நாங்கள் இத்தகைய முடிவுகளை எடுத்து செயல்பட வேண்டும். ஒவ்வொரு சாதாரண மக்களுக்கும் இந்த விடயத்திலே மக்களும் பொறுப்புணர்வோடு இந்த விடயத்திலே நடந்து கொள்ள வேண்டும் என்கின்ற ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தக்கூடிய வகையிலே பேராசிரியர் ரகுராம் அவர்களுடைய இந்த உரை அமைந்திருப்பது என்பது உண்மையிலே ஒரு பெருமைக்குரிய ஒரு விடயம். அவர் அவரும் இந்த விடுதலை போராட்டத்தோடு வாழ்ந்தவர், இந்த விடுதலை போராட்டத்தை உயிருக்கு உயிராக நேசித்தவர், அந்த விடுதலை போராட்டம் நடந்த மண்ணிலே அந்த தேசிய தலைவருக்கு பக்கத்திலே இருந்து பணியாற்றியவர், இந்த மாவீரர்களுடைய தியாகங்களை கண் முன்னாலே பார்த்தவர். அந்த வகையிலே அவர் தன்னுடைய அதற்குள் வாழ்ந்தவர் என்ற அடிப்படையில் அவர் இந்த ஒட்டியாட்சி அரசியலமைப்பை ஒருபொழுதும் எங்களுடைய இனத்தின் மீது கட்டியடிப்பதற்கு அனுமதிக்க கூடாது என்ற அடிப்படையிலே அவருடைய அடிமனதில் இருந்து அந்த விடயங்கள் வெளிவந்திருப்பது என்பது உண்மையிலே எங்களுக்கு ஒரு மிக பெரும் ஆறுதலை தருகிறது. நாங்கள் இந்த தேர்தலில் அரசியலிலே நாங்கள் இந்த தேர்தலிலே நாங்கள் ஒரு கணிசமான பின்னடைவை சந்தித்திருக்கிறோம். அப்படி சந்தித்திருந்தாலும் கூட இன்று இந்த பேராசிரியருடைய உரை என்பது எங்களுக்கு ஒரு ஆத்ம திருப்தியை தருகிறது. ஏனென்று சொன்னால் இந்த இனம் இன்னமும் கௌரவமாக எங்களுடைய தேசம் அங்கீகரிக்கப்பட்ட ஒரு சுயநிர்ணய உரிமை அங்கீகரிக்கப்பட்ட ஒரு தீர்வை அடைவதற்காக துடித்துக் கொண்டிருக்கிறது என்பதனை பட்டவர்த்தனமாக வெளிப்படுத்தி நிற்கின்றது. ஆகவே இந்த இனத்திற்காக நாங்கள் இன்னும் பல தடவை தோல்வியடைந்தாலும் நாங்கள் பெருமையோடு தான் அந்த தோல்வியை நாங்கள் சந்தித்துக் கொள்ளுவோம். என்றால் எங்களுடைய மக்கள் த ஏமாற்றப்படுகிறார்கள், மக்கள் தவறாக வழிநடத்தப்படுகிறார்கள். அவற்றுக்குள் இருந்து கொண்டு எங்களுடைய மக்களை சரியாக வழிநடத்துவதற்காக, அவர்களை சரியான இடத்தை நோக்கி கொண்டு செல்வதற்காக நாங்கள் தொடர்ந்து பயணிக்கிறோம் என்று சொன்னால் ஐம்பதாயிரம் மாவீரர்கள் செய்த தியாகங்கள் தான் எங்களை இந்த இடத்திலே மனம் தளராமல் முன்னோக்கி கொண்டு செல்லுகின்றது. அந்த வகையிலே அவர் ரெண்டு விடயங்களை சொல்லியிருந்தார். ஒன்று, வரப்போகிற அரசியலமைப்பு இன்று தரப்போட போகிறதாக சொல்லப்படுகிற அரசியலமைப்பு மிக ஆபத்தானது. நாங்கள் தமிழர்கள் என்று கூட வாய் திறந்து ஒரு வார்த்தை பேச முடியாது. சட்ட ரீதியாக கட்டுப்படுத்தப்படக்கூடிய ஒரு ஆபத்து நிறைந்த ஒரு அரசியல் யாப்பு வரைவுதான் கொண்டு வரப்பட இருக்கிறது என்பதனை அவர் மிக தெளிவாக வெளிப்படுத்தி இருக்கிறார். அதே நேரத்திலே நாங்கள் இந்த மண்ணிலே ஒரு கூட்டாட்சி உரிமையோடு வாழக்கூடிய வகையிலே அதற்கான ஒரு வடிவமைப்பு தொடர்பாகவும் அவர் இங்கே பேசியிருக்கிறார். அந்த வகையிலே தமிழ் மக்கள் பேரவையினால் தயாரிக்கப்பட்ட தீர்வு திட்டம் தொடர்பாக ஏற்கனவே அது பல நீண்ட காலமாக பேசப்பட்டுக் கொண்டிருக்கிறது. அதில் இருக்கக்கூடிய சில குறைபாடுகள் தொடர்பாகவும் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். உண்மையிலே நாங்கள் அதனையும் வரவேற்கின்றோம். அவர் இந்த விவாதத்தை இங்கே ஒரு ஆரம்பித்து வைத்திருக்கின்றார். சிவில் அமைப்புகள், ஊடகங்கள் மற்றும் சாதாரண பொதுமக்கள், கல்வியாளர்கள் எல்லோரும் சேர்ந்து இதை ஆக்கபூர்வமாக விவாதித்து எங்களுடைய இனத்தின் எதிர்காலத்துக்கேற்ற ஒரு வரவை நாங்கள் உருவாக்கி நாங்கள் முன்கொண்டு செல்ல வேண்டும் என்பதுதான் அவருடைய எதிர்பார்ப்பாக இருக்கிறது. அதை செய்வதற்கு கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தலைமையிலான எங்களுடைய அரசியல் இயக்கம் எப்பொழுதும் தயாராக இருக்கிறது. இல்லை, நாங்கள் நான் மிக தாழ்மையாக நான் ஒன்றை சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் தான் சொல்வதைத்தான் இந்த சமூகம் கேட்க வேண்டும் என்ற நிலைப்பாட்டை ஒரு பொழுதும் கொண்டிருந்த ஒருவர் அல்ல. ஆனால் மக்கள் மத்தியிலே அப்படியான ஒரு கருத்தியல் விதைக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் அது முற்றிலும் தவறான ஒன்று. எங்களுடைய இனத்திற்கு நன்மை தரக்கூடிய ஒட்டியாட்சியை ஏற்றுக்கொள்ள முடியாது என்பது அது அதிலே அவர் உறுதியாக இருக்கிறார். அது எழுபத்தைந்து ஆண்டுகளாக எங்களுடைய இனத்தினுடைய நிலைப்பாடு. அதை ஒரு பொழுதும் நாங்கள் அந்த நிலைப்பாட்டிலிருந்து நாங்கள் மாறிவிட முடியாது. சமஷ்டி தன்மை என்ற அந்த ஏமாற்றுகளுக்குள் எங்களுடைய மக்களை கொண்டு செல்வதற்கு நாங்கள் இடமளிக்க முடியாது. ஆனால் அதே வேளையிலே நாங்கள் எல்லோரும் கூட்டாக முயற்சி செய்து எங்களுடைய தேசம், இறைமை, சுயநிர்ணய உரிமை அங்கீகரிக்கப்பட்ட அடிப்படையிலான ஒரு சமூக ஒப்பந்தம் ஒன்றை செய்து அந்த அடிப்படையிலே நாங்கள் ஒரு ஒரு கூட்டாட்சி, ஒரு இணைப்பாட்சி முறைமை ஒன்றை உருவாக்கி கொள்வதற்கு நாங்கள் முன்னோக்கி செல்வதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம். இங்கே பேராசிரியர் ரகுராம் அவர்கள் சுட்டிக்காட்டிய விடயம் என்பது உண்மையிலே தமிழ் மக்கள் பேரவை என்பது தமிழ் தேசிய மக்கள் முன்னணி அல்ல. தமிழ் தேசிய மக்கள் முன்னணி அதனுடைய ஒரு அங்கம். இங்கிருக்கக்கூடிய சிவில் அமைப்புகள், அரசியல் தரப்புகள், அப்பொழுது இருந்த வடமாகாண முதலமைச்சர் தலைமையிலே வடக்கு கிழக்கில் இருக்கக்கூடிய ஓரளவுக்கு ஒன்று சேர்ந்து ஒத்துழைக்கக்கூடிய தரப்புகளை ஒன்றாக்கி ஒரு பொதுவான கருத்தொருமை கருத்தொருமைப்பாட்டுக்கு கொண்டு வருவதற்கான முயற்சிகள் அங்கே மேற்கொள்ளப்பட்டிருந்தது. அந்த இடத்திலே அது ஒரு கூட்டு முயற்சியாக தயாரிக்கப்பட்ட வரைவுதான் அந்த வரைவு. அந்த வரைவில் நாங்கள் முன்னேற்றங்களை நாங்கள் ஏற்படுத்த வேண்டும் என்று சொல்லி சொன்னால் அதை பற்றி நாங்கள் ஆழமாக நாங்கள் எல்லோரும் கூடி நாங்கள் ஆராய்ந்து நாங்கள் முன் செல்ல முடியும். ஆகவே இதில் நாங்கள் விவாதித்து முன்கொ முன் எல்லோரும் சேர்ந்து கூட்டாக முன் செல்வதற்கு நாங்கள் எப்பொழுதுமே தயாராக இருக்கிறோம் என்பதை நாங்கள் இதிலே பதிவு செய்து கொள்கிறோம். இன்று கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் இந்த நாடாளுமன்ற தேர்தலுக்கு பிற்பாடு நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் அவர்களை நோக்கியும் நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதனை நோக்கியும் ஒரு வேண்டுகோளை விடுத்திருந்தார். அதாவது நாங்கள் அவர்களோடு பேசி இந்த நாடாளுமன்றத்திற்குள் இருக்கக்கூடிய வடகிழக்கின் பத்தொன்பது நாடாளுமன்ற உறுப்பினர்களில் பெரும்பான்மையானவர்கள் ஒன்று சேர்ந்து இந்த அனுர அரசு கொண்டு வரப்போகிறதாக சொல்லுகிற அரசியலமைப்பு, ஒரு ஒட்டியாட்சி அரசியலமைப்பு, அதனை நாங்கள் முறியடிப்பதற்கு நாங்கள் ஒன்று சேர்ந்து பணியாற்ற வேண்டும் என்ற அடிப்படையிலே அவர் ஒரு அழைப்பை விடுத்திருக்கின்றார்.
அந்த அழைப்புக்கு ஒரு சாதகமான பதில் ஒன்று கிடைக்குமாக இருந்தால் அநுர அரசு இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி தமிழ் மக்கள் மீது ஒரு ஒற்றையாட்சியை கட்டியடிப்பதற்கு எடுக்கின்ற முயற்சிகளை நாங்கள் முறியடிக்கக்கூடியதாக இருக்கும். ஆனால் அதிலே தடங்கல்கள் ஏற்படுமாக இருந்தால் இங்கே பேராசிரியர் ரகுராம் அவர்கள் குறிப்பிட்டது போன்று நாங்கள் மிக அவசரமாகவும் வேகமாகவும் மக்கள் மட்டத்திலே சென்று மக்களை விழிப்பூட்டி அரசியல் மயப்படுத்தி மக்கள் மத்தியில் இருந்து எங்களுடைய அடிப்படை நிலைப்பாடுகளை முன்வைத்து ஒரு பேரெழுச்சியை நாங்கள் உருவாக்குவதன் மூலம்தான் அநுர அரசு ஒற்றையாட்சியை கொண்டு வந்து எங்கள் மீது திணிக்கின்ற முயற்சிகளை நாங்கள் முறியடிக்கக்கூடியதாக இருக்கும். இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டிலே அரசு புதிய அரசியலமைப்பு உருவாக்கம் செய்கின்ற பொழுது அந்த அரசு பொதுமக்கள் மத்தியிலே கருத்தறிந்திருந்தது. ஆனால் அது எங்களுடைய மக்களுக்கே தெரியாது. ஒவ்வொரு பிரதேச செயலகங்களிலும் மக்கள் கருத்தறியப்பட்டது. அந்த சந்தர்ப்பங்களிலே மக்களுக்கு ஏனென்று கூட தெரியாமல் அந்த மக்கள் அழைத்து செல்லப்பட்டு அவர்களிடம் கருத்து கேட்கப்பட்ட பொழுது அவர்கள் ரோட்டு இல்லை, கதவில்லை, கக்கூஸ் இல்லை, அங்கே சாதி பிரச்சனை, இங்கே சமய பிரச்சனை என்று தான் அவர்கள் சொல்லியிருந்தார்கள். அவற்றையெல்லாம் ஆவணப்படுத்தி கொண்டு சென்று லால் விஜயநாயக்கா அந்த அரசியலமைப்பு பேரவைக்கு கொடுத்திருந்தார். வடகிழக்கிலே நாங்கள் மக்களின் கருத்தை கேட்டோம். அங்கே கதவும் கக்கூசும் அபிவிருத்தியும் சாதி பிரச்சனையும் தான் இருக்கிறதே தவிர அவர்களுக்கு அரசியல் பிரச்சனை இல்லை, அவர்கள் யாரும் அரசியல் உரிமைகளை பற்றி பேசவில்லை என்று சொல்லி சொல்லியிருந்தார்கள். இங்கே பேராசிரியர் ரகுராம் அவர்கள் இன்று ஆரம்பித்திருக்கிற அவருடைய அந்த உரையாடல் என்பது எதிர்காலத்தில் ஒரு புதிய அரசியலமைப்பு உருவாக்கத்திற்காக அவர்கள் ஒரு அரசியல் நிர்ணய சபையை உருவாக்கி பொதுமக்கள் மத்தியில் கருத்தறிய அவர்கள் ஒரு குழுவை அமைப்பார்களாக இருந்தால் வடகிழக்கிலே ஒவ்வொரு பிரதேச செயலகங்களிலும் நடைபெறுகின்ற அந்த அந்த கலந்துரையாடல்களிலே தமிழ் மக்களில் மத்தியில் இருந்து வர வேண்டிய ஒரே கருத்தாக இருக்க வேண்டியது தமிழர் தேசம் இறைமை சுயநிர்ணய உரிமை அங்கீகரிக்கப்பட்ட அடிப்படையிலான அரசியல் தீர்வு எங்களுக்கு வேண்டும் என்பதாக மட்டும்தான் அமைய வேண்டும். அந்த அரசியல் நிர்ணய சபையின் மக்கள் கருத்தறியும் குழுவுக்கு இது தவிர்த்த வேறு எந்த கருத்துக்களும் முன்வைக்கப்படக்கூடாது. அது நடைபெற வேண்டுமாக இருந்தால் மக்கள் மத்தியிலே இந்த அரசியலை நாங்கள் ஆழமாக முன்கொண்டு செல்ல வேண்டும். இந்த விடயத்திலே கல்விமான்கள் முன்வர வேண்டும் என்று நாங்கள் மிகவும் வினயமாக நாங்கள் வேண்டுகின்றோம். இந்த பேராசிரியர் ரகுராம் போன்று கடந்த காலத்திலே இந்த மாதிரியான செயல்பாடுகள் முன்ன இந்த கருத்துருவாக்கங்களும் இந்த சமூக செயற்பாடுகளும் ஆக்கபூர்வமாக முன்னெடுக்கப்பட்டிருக்குமாக இருந்தால் அந்த அமைப்புகளுக்கு பின்னால் நாங்கள் நின்றிருப்போம். ஒருபொழுதும் நாங்கள் அதற்கு இடையூறாக இருந்திருக்க மாட்டோம். ஆனால் ஒரு நம்பிக்கையை கொடுத்து இறுதியிலே கொண்டு சென்று அந்த ஒற்றையாட்சிக்குள் முடக்குகின்ற அந்த முயற்சிகளுக்கு துணை போகின்ற செயல்பாடுகள் கடந்த காலத்திலே நடந்த காரணத்தினால் தான் கடந்த கால அமைப்புகள் சிலது தோல்வியடைந்திருக்கிறது. நான் நினைக்கிறேன் பேராசிரியர் அவர்கள் ரெண்டு சிவில் அமைப்புகள் தொடர்பாக சில கருத்துக்களை குறிப்பிட்டிருந்தார். அது சிலவளை அதுவாகவும் இருக்கலாம், எனக்கு தெரியாது. ஆகவே நாங்கள் யார் மீதும் குறைகளை பிடிப்பதற்கு நாங்கள் முயலவில்லை. எங்களுக்கு தேவைப்படுவது ஒன்றே ஒன்று. ஐம்பதாயிரம் மாவீரர்கள் உயிர் கொடுத்திருக்கிறார்கள். அந்த மாவீரர்களும் ஒன்றரை லட்சத்துக்கு மேற்பட்ட மக்களும் இறுதிப் போரில் மாத்திரம் உயிர் கொடுத்திருக்கிறார்கள். இந்த தியாகங்களுக்கு பிற்பாடு நாங்கள் எங்களுக்கான அரசியல் தீர்வு என்பது ஒற்றியாட்சியை அடியோடு நிராகரித்து, குறிப்பாக பதினாறாம் ஆண்டு தொடக்கம் தயாரிக்கப்பட்டு வந்த வரைவு ஒரு ஏக்கிய ராட்சிய வரைவு, அதை ஒருபொழுதும் நிராகரிக்க முடியாது என்பதை நாங்கள் ஒவ்வொருவரும் ஆழமாக பேசி எங்களுடைய தேசம் இறைமை சுயநிர்ணய உரிமை அங்கீகரிக்கப்படுவதான ஒரு சமூக ஒப்பந்தம் ஒன்று எழுதப்பட வேண்டும். பேராசிரியர் அவர்கள் தன்னுடைய உரையிலே குறிப்பிட்டிருந்தார், அரசியலமைப்பு உருவாக்கத்திற்கு முன்னர் ஒரு சமூக ஒப்பந்தம் ஒன்று எழுதப்பட வேண்டும் என்று. அந்த சமூக ஒப்பந்தம் என்பது தமிழர்களுடைய தேசத்தையும் அதனுடைய இறைமையையும் அங்கீகரிப்பதாக இருக்க வேண்டும். அதன் அடிப்படையில் நின்று கொண்டுதான் அரசியலமைப்பு உருவாக்கமே நடைபெற வேண்டும். ஆகவே அந்த நிலைமை உருவாக்கப்பட வேண்டுமாக இருந்தால் எங்களுடைய சமூகம் ஒன்றுபட வேண்டும். அந்த வகையிலே எங்களுடைய இங்கே இருக்கக்கூடிய பல ஊடக ஊடகங்களினுடைய பிரமுகர்கள், ஆசிரியர்கள் மற்றும் பணிப்பாளர்கள், அதனுடைய முக்கியஸ்தர்கள் பலர் இங்கே வருகை தந்திருந்தார்கள். உண்மையிலே அவர்களுடைய அந்த பிரசன்னம் என்பது எங்களுக்கு ஒரு நம்பிக்கையை கொடுக்கிறது. நிச்சயமாக நாங்கள் இந்த கருத்தியலை மக்கள் மத்தியிலே ஆழமாக கொண்டு செல்வதற்கு அவர்களுடைய பூரணமான ஒத்துழைப்பு கிடைக்கும் என்கின்ற ஒரு நம்பிக்கை இருக்கின்றது. உண்மையிலே நாங்கள் இந்த அரசியலை நாங்கள் சரியாக முன்கொண்டு செல்வதுதான் எங்களுடைய மாமனிதர் குமார் பொன்னம்பலத்துக்கு செய்கின்ற ஒரு அஞ்சலியாகவும் இருக்கும். ஐம்பதாயிரம் மாவீரர்கள், ஒன்றரை லட்சம் மக்கள், அதனை விட மாமனிதர் குமார் பொன்னம்பலம் போன்றவர்கள் பலர், மாமனிதர் சிவனேசன், மாமனிதர் சிவராம், மாமனிதர் ஜோசப் பரராஜசிங்கம், மாமனிதர் ரவிராஜ் போன்ற எத்தனையோ நாட்டுப்பற்றாளர்கள், எத்தனையோ மாமனிதர்கள் இந்த தேசத்திற்காக, இந்த தேசம் அங்கீகரிக்கப்பட வேண்டும் என்பதற்காக உறுதியாக நின்றதற்காக படுகொலை செய்யப்பட்டிருக்கின்றார்கள். அந்த வகையிலே மாமனிதர் குமார் பொன்னம்பலம் அவர்கள் இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்னர் நாங்கள் பல்கலைக்கழகத்திலே படித்துக் கொண்டிருக்கின்ற பொழுது இந்த மக்களுக்காக கொழும்பிலே நின்று கொண்டு மிக தீவிரமாக குரல் கொடுத்தவர். உலக நாடுகள் பல நாடுகளுக்கும் சென்று எங்களுடைய தேசிய தலைவர் பிரபாகரனையும் அவருடைய தலைமையிலான விடுதலை போராட்டத்தையும் நியாயப்படுத்தி தமிழ் மக்களுடைய போராட்டம், இது புலிகளுடைய போராட்டம் தமிழ் மக்களுடைய உரிமைக்கான போராட்டம், அது ஒரு பயங்கரவாத போராட்டம் அல்ல என்பதனை இந்த சர்வதேச ராஜதந்திரிகள் மத்தியிலே துணிச்சலாக எடுத்துரைத்துக் கொண்டு திரிந்த ஒரு உறுதியான மனிதர். கொழும்பிலே சிங்க குகைக்குள் நின்று கொண்டு எங்களுடைய மக்கள் மீது சிங்கள பௌத்த பேரினவாதம் மேற்கொண்ட அடக்குமுறைகளுக்கு எதிராக துணிச்சலாக குரல் கொடுத்த ஒரு மனிதன். உண்மையிலே நாங்களும் இங்கே அடக்குமுறைகளுக்குள் வாழ்ந்து கொண்டிருந்த பொழுது அந்த மனிதன் கொழும்பில் இருந்து கொண்டு எழுப்பிய ஒவ்வொரு குரல்களும் எங்களை மிகவும் தீவிரமாக உற்சாகப்படுத்தியது. அந்த மனிதன் படுகொலை செய்யப்பட்ட பொழுது எங்களுடைய மனங்களில் எழுந்த எண்ணமெல்லாம் தேசிய தலைவர் பிரபாகரன் அவர்களுக்கு மாவி மாமனிதர் விருது கொடுக்க வேண்டும் என்பது. அவருக்கு அந்த மாமனிதர் விருதை எங்களுடைய தேசிய தலைவர் கொடுத்த பொழுது அவருடைய நினைவேந்தலை பல்கலைக்கழகத்தில் செய்வதையே நாங்கள் ஒரு மிக பெரும் போராட்டமாக, மிக பெரும் சாதனையாக கரு எடுத்து பல்கலைக்கழகத்திலே மாபெரும் நினைவேந்தல் நிகழ்வு ஒன்றை நிகழ்த்தியிருந்தோம். தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டு யாழ்ப்பாண குடாநாடு ஆக்கிரமிக்கப்பட்ட பிற்பாடு, விடுதலை புலிகள் இங்கிருந்து வன்னிக்கு சென்ற பிற்பாடு குடாநாடு முழுமையாக இராணுவ அடக்குமுறைக்குள் இருந்தது. எவரும் வாய் திறந்து எதுவும் பேச முடியாது. அப்படிப்பட்ட ஒரு சூழலிலே மாமனிதர் குமார் பொன்னம்பலத்திற்கு தேசிய தலைவர் அவர்கள் மாமனிதர் விருது கௌரவம் வழங்கிய நிலையிலே அந்த பல ஆயிரக்கணக்கான மாணவர்கள் திரண்டு இந்த இராணுவ அச்சுறுத்தல்களை கடந்து மாமனிதருக்கு நினைவேந்தல் செய்ய வேண்டும் என்கின்ற ஒரு ஒரு வேட்கை அந்த மாணவர்கள் மத்தியிலே ஏற்பட்டிருந்தது. எங்களுடைய உயிரை பணயம் வைத்துத்தான் நாங்கள் அந்த நிகழ்வுகளை செய்திருந்தோம். அவர் ஏன் தன்னுடைய உயிரை கொடுக்க வேண்டும்? அவருக்கு இருந்த வசதி வாய்ப்பு, அவருக்கு இருந்த சட்ட புலமை, அரச மட்டத்திலே அல்லது அவர் தென்பகுதியிலே வந்து அவருடைய சட்ட புலமை காரணமாக அவருக்கு இருந்த புகழ் பெருமை எல்லாவற்றோடும் அவர் வாழ்ந்திருக்கலாம். வன்னி காட்டில் இருந்த அந்த விடுதலை புலிகள் இயக்கத்தை அவர் ஆதரித்தார், நேசித்தார், அந்த தேசிய தலைவரை நேசித்தார். அந்த போராட்டம் வெல்ல வேண்டும் என்பதற்காக தன்னுடைய ஒவ்வொரு வார்த்தைகளையும் உதித்துக் கொண்டிருந்தார். அவர்கள் இறுதி வரை மனம் தளராமல் அவருடைய அவர் செத்த காலப்பகுதியை நாங்கள் பார்க்க வேண்டும். பலர் போராட்டம் வெற்றி பெற்ற வெற்றிகளை குவித்த பிற்பாடு போராட்டத்தை ஆதரித்தவர்களும் உண்டு. ஆனால் போராட்டம் இன்றோ நாளையோ அழிக்கப்பட்டு விடும் என்று சொல்லப்பட்டுக் கொண்டிருந்த பொழுது, அவர் வாழ்ந்தது கொழும்பில், நாங்கள் யாழ்ப்பாணத்தில் வாழ்ந்து கொண்டிருந்தோம். எதிரியினுடைய கருத்துக்கள் மாத்திரம்தான் இந்த சமூகத்திற்குள் ஆதிக்கம் செலுத்திக் கொண்டிருந்தது. அந்த எதிரியினுடைய கருத்துக்களின்படி விடுதலை புலிகள் இயக்கத்தினுடைய நாட்கள் எண்ணப்பட்டுக் கொண்டிருப்பதாகத்தான் அது சொல்லப்பட்டு கொண்டு சொல்லிக் கொண்டிருந்தது. அவ்வாறான சூழலிலும் கூட இந்த விடுதலை போராட்டத்தை நியாயப்படுத்தி அந்த போராட்டம் வென்றால்தான் தமிழ் மக்களுக்கு எதிர்காலம் இருக்கும் என்பதனை உறுதியாக புரிந்து கொண்டு அந்த போராட்டத்தை மிக துணிச்சலோடு நியாயப்படுத்திய ஒரு புனிதமான ஒரு மனிதர் மாமனிதர் குமார் பொன்னம்பலம் அவர்கள். உண்மையிலே அவருடைய காலத்தில் அவருக்கு பக்கத்தில் இருந்து பணியாற்றுவதற்கு எங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கவில்லையே என்கின்ற ஒரு ஆதங்கம் எங்களுக்கு இருக்கிறது. சொல்லுவார், அவருக்கு பக்கத்தில் இருந்து அவர் எப்பயும் உங்களை கலைச்சிருப்பார் என்றால் நாங்கள் ஒரு பங்க்சுவாலிட்டி இல்லை, உண்மையில எங்கள்கிட்ட கணக்க திருந்த வேண்டிய விஷயங்கள் இருக்குது. அவருக்கு பங்க்சுவாலிட்டி இல்லாட்டி பக்கத்தில் இருந்து வேலை செய்யலாம், அது சில வழியில உண்மையா இருந்திருக்கிறோம், அதால தப்பி விட்டோம்னு சொல்லலாம். அந்த வகையில வந்து அந்த மாமனிதன் இறுதி மூச்சு வரை தன்னுடைய அந்த லட்சியத்திற்காக இந்த இனம் பாதுகாப்பாக கௌரவமாக வாழ வேண்டும் என்பதற்காக வாழ்ந்திருக்கிறார். இதிலே நாங்கள் அவரிடமிருந்து கற்றுக்கொள்ள வேண்டிய இன்னொரு விடயம் இருக்கிறது. அவர் பாராளுமன்ற தேர்தலில் போட்டியிட்டு போட்டியிட்டு இருக்கிறார், வெற்றி பெறவில்லை. ஆனால் வெற்றி பெறவில்லை என்பதற்காக அவர் அடுத்த தேர்தல் வரைக்கும் அவர் தன்னுடைய சட்ட தொழிலை பார்த்துக் கொண்டிருந்திருக்கவில்லை. அவர் தேர்தலில் வெற்றி பெற்றிருக்காவிட்டாலும் அவர் ஒரு சிவில் சமூக செயற்பாட்டாளராக, ஒரு சட்டத்தரணியாக இந்த மக்களுக்காக ஒவ்வொரு கணமும் ஓடி ஓடி உழைத்துக் கொண்டே இருந்தார். உலகத்தின் எல்லா மூலைகளுக்கும் ஓடி ஓடி புலம்பெயர் மக்கள் மத்தியிலே ஒரு மாபெரும் எழுச்சியை ஏற்படுத்தி தேசிய தலைவர் பிரபாகருக்கு பின்னால் இந்த மக்களை அணிதிரட்டுகின்ற ஒரு மாபெரும் பணியை அந்த மனிதன் ஆற்றியிருக்கின்றார். அந்த வகையிலே நாங்கள் ஒவ்வொருவரும் அவர்களை பாடமாக கொண்டு நாங்கள் பணியாற்ற வேண்டும். அந்த விடுதலை போராட்டம் ஒரு வெற்றி பெறுமா இல்லையா என்ற ஒரு கேள்வி இருந்த காலப்பகுதியில் கூட அவர் உறுதியாக அந்த போராட்டம் வென்றே ஆக வேண்டும், இல்லையேல் மக்களுக்கு வாழ்வில் என்ற அடிப்படையில் அர்ப்பணிப்போடு இந்த மக்களுக்காக குரல் கொடுத்த ஒருவர். அப்படிப்பட்ட ஒரு மனிதன் மனிதனுடைய இந்த நினைவு நிகழ்விலே நாங்கள் கலந்து கொண்டிருக்கின்றோம். அவருக்கு நாங்கள் செய்யக்கூடிய ஆத்ம சாந்தி என்பது அவருடைய லட்சியத்தை நாங்கள் விட்டு கொடுக்காமல் நாங்கள் முன்கொண்டு செல்ல வேண்டும். அந்த வகையிலே பேராசிரியர் ரகுராம் அவர்கள், நான் அவரை அண்ணா என்று தான் சொல்லுவேன். நாங்கள் பாடசாலையில் ஒட்டு சுட்டானில் படித்துக் கொண்டிருந்த பொழுது அவர்கள் வன்னிக்கு இடம்பெயர்ந்து வந்து அந்த விடுதலை போராட்டத்தோடு அவர்கள் பணியாற்றி கொண்டிருந்த காலப்பகுதியிலே அவர்களுடைய குடும்பத்தோடு நாங்கள் ஒரு தம்பியாக, ஒரு குடும்பத்திலே ஒரு பிள்ளையாக நாங்கள் பழகி இருக்கிறோம். மிகவும் நேர்மையான உறுதியான ஒரு மனிதன். அப்படிப்பட்ட ஒரு மனிதர் இந்த கருத்தியலோடு இன்று முன்வந்திருப்பது என்பது எங்களுக்கு மிகவும் உற்சாகம். நாங்கள் எல்லோரும் இந்த கல்வி சமூகத்தை அர ஒருங்கிணைத்து, சிவில் சமூகத்தை ஒருங்கிணைத்து, இந்த ஏனைய அரசியல் தரப்புகளையும் இந்த லட்சியத்தின் பால் ஒன்றிணைத்து, ஒரு லட்சியத்தின் பால் தான் நாங்கள் ஒன்றுபட முடியும். லட்சியத்தின் பால் ஒன்றிணைத்து நாங்கள் எல்லோரும் உறுதியாக நாங்கள் முன்கொண்டு செல்ல வேண்டும். இதில் இன்னொரு விடயத்தை சொல்லி மாத்திரம் முடிக்கிறேன். பேராசிரியர் அவர்கள் சொல்லியிருந்தார், ஜேவிபியினுடைய முகங்களை பற்றி சொல்லியிருந்தார். ஜேவிபி ஒரு இனவாத அமைப்பு என்பதை அவர் மிக தெளிவாக சொல்லியிருந்தார். அவர்கள் அவர்களுக்கு காலவாசம் கொடுக்க வேண்டும் என்று இந்த தமிழ் தரப்பில் இருந்து பரிந்துரை செய்கின்ற பலர் இருக்கிறார்கள். நாங்கள் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். எதிரி நெருக்கடி, எதிரிக்கு எவ்வளவு நெருக்கடிகளை ஏற்படுத்தி எதிரியை எவ்வளவு நாங்கள் பலவீனப்படுத்துகிறோமோ அப்பொழுது மாத்திரம்தான் எதிரி எங்களுக்கு உரிமைகளை தருவதற்கு பற்றி சிந்திப்பான். இல்லை என்று சொன்னால் ஒரு பொழுதும் எங்களுக்கு உரிமை தரமாட்டான். எங்களுடைய தேசிய தலைவர் அவர்களுடைய உரைகளை நாங்கள் உன்னிப்பாக பார்ப்போமாக இருந்தால் அவர் சொல்லுகின்ற ஒரு விடயம், சிங்கள பௌத்த பேரினவாதம் தானாக விரும்பி ஒரு பொழுதும் எங்களுக்கு உரிமைகளை தராது. அது உரிமைகளை தரக்கூடிய ஒரு நெருக்கடியை நாங்கள் உருவாக்க வேண்டும். அந்த வகையிலே சிங்கள பௌத்த பேரினவாதம் என்று பொருள் தானே தனக்கு குழி தோண்டி ஊழல்களை செய்து, மோசடிகளை செய்து, அதிகார துஷ்பிரயோகங்களை செய்து ஒரு பொருளாதார நெருக்கடிக்குள் வீழ்ந்திருக்கிற ஒரு நிலைமையிலே இந்த வீழ்ந்த இடத்தில் வைத்துக் கொண்டு நாங்கள் எவ்வளவு தீவிரமான நெருக்கடிகளை நாங்கள் கொடுக்கலாமோ அவ்வளவுக்கு கொடுத்தால் மாத்திரம்தான் தமிழர்களை அரவணைக்க வேண்டும், இலங்கையிலே ஒரு ஸ்திரத்தன்மையை ஏற்படுத்த வேண்டும் என்பதற்காக அவர்கள் உரிமை தருவது பற்றி சிந்திப்பார்கள். இல்லை என்று சொன்னால் அவர்கள் தங்களுடைய பொருளாதாரத்தை பலப்படுத்திக் கொள்வார்களாக இருந்தால் வாழ்க்கையில் தமிழர்களுக்கு உரிமை கிடைக்காது. ஆகவே நாங்கள் அவர்களுக்கு காலவாசம் கொடுப்பது பற்றி சிந்திப்பது அடிமுட்டாள்தனம். எவ்வளவு தீவிரமாக நாங்கள் மக்களை திரட்டி எங்களுக்கு உரிமை வேண்டும் என்கின்ற ஒரு தீவிரமான ஒரு ஜனநாயக அரசியல் இயக்கத்தை நாங்கள் வலுப்படுத்த முடியுமோ, அதை எவ்வளவு உபயோகப்படுத்த முடியுமோ அந்த அளவுக்கு அதை செய்வதுதான் எங்களுடைய அரசியல் விடுதலையை நாங்கள் விரைவுபடுத்திக் கொள்வதற்கான வாய்ப்பாக இருக்கும். பூகோள ஆதிக்க போட்டி தொடர்ந்து இவ்வாறே இருக்காது. எங்களுக்கான வாய்ப்புகளை அது உருவாக்கி தரும். பூகோள போட்டி தான் எங்களுடைய போராட்டத்தை அளித்ததாகவும் இருக்கலாம். அதே பூகோள ஆதிக்க போட்டியை நாங்கள் சாதகமாக பயன்படுத்துவதன் மூலம் மாத்திரம்தான் நாங்கள் விடுதலையையும் பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். ஆகவே எங்களுக்கு இந்த உரிமைகள் உடனடியாக தரப்பட வேண்டும். எங்களுடைய தேச முறைமை சுயநிர்ணய உரிமை அங்கீகரிக்கப்பட்ட அடிப்படையிலான ஒரு அரசியல் தீர்வு வேண்டும். அதற்காக ஒரு புதிய அரசியல் அமைப்பு நாங்கள் விரும்புகிற அடிப்படையில் கொண்டு வரப்பட வேண்டும் என்கின்ற நெருக்கடியை தாயகத்திலும் சர்வதேச அளவிலும் ஏற்படுத்துவதற்கு நாங்கள் ஒருங்கிணைந்து செயல்பட வேண்டும் என்பதையும் இந்த இடத்திலே வலியுறுத்தி கொண்டு இந்த நிகழ்வுக்கு இங்கே வருகை தந்த உங்களுக்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். குறிப்பாக பேராசிரியர் ரகுராம் அவர்களை நாங்கள் அணுகி இந்த நினைவு பேருரையிலே கருத்துக்களை வழங்க வேண்டும் என்று கேட்ட பொழுது அவர் மறுப்பில்லாமல் முன்வந்ததற்கு அவருக்கு நாங்கள் மீண்டும் மீண்டும் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். அதே போன்று எங்களுடைய தலைவர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் அவருக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். இங்கே வருகை தந்த ஊடகங்களுடைய பிரதானிகள் டான் குழுமம் மற்றும் ஐபிசி மற்றும் வலம்புரி, தினக்குரல், வீரகேசரி மற்றும் காலைக்கதிர் மற்றும் முரசு போன்ற பத்திரிகைகளுடைய பிரதம ஆசிரியர்கள் மற்றும் அதனுடைய ஊடகவியலாளர்கள் பலர் இங்கே வந்து இந்த நிகழ்விலே கலந்து கொண்டு எங்களுக்கு பெருமை சேர்த்திருந்தார்கள். அவர்கள் எல்லோருக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றிகளை நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம். அதே நேரத்திலே பல முன்னாள் போராளிகள் இந்த நிகழ்விலே எங்கள் இந்த நிகழ்வை வெற்றிகரமாக நடத்த வேண்டும் என்பதிலே மிகவும் ஆர்வமாக எங்களோடு சேர்ந்து செயல்பட்டிருந்தார்கள். அவர்களுக்கும் எங்களுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். அதே போன்று சட்டத்தரணிகள், பல்கலைக்கழக பேராசிரியர்கள், சைவ மற்றும் கத்தோ கிறிஸ்தவ மதகுருக்கள் போன்றவை அனைவருக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். நாங்கள் எங்களுடைய மக்களின் அந்த இலட்சியத்தை அடைந்து கொள்வதற்காக நாங்கள் தொடர்ந்தும் இலட்சிய பாதையிலே உறுதியாக நாங்கள் பயணிப்போம். எத்தகைய பின்னடைவுகள், நெருக்கடிகள் வந்தாலும் நாங்கள் சோர்வடையாமல் நாங்கள் உறுதியாக பயணிப்போம் என்பதை நாங்கள் உறுதியாக உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கின்றோம். எல்லாவற்றுக்கும் மேலாக இந்த மண்டபத்தை எங்களுக்கு தந்துதவிய நிர்வாகத்தினருக்கும் இந்த ஒட்டுமொத்தமாக தமிழ் தேசிய மக்கள் முன்னணி சார்பாக இந்த நிகழ்வை வெற்றிகரமாக நடைபெறுவதற்கான முழு பொறுப்பையும் ஏற்று செயல்பட்டிருந்த யாழ்ப்பாண மாவட்ட அமைப்பாளர் பொன்மாஸ்டர் அவர்களுக்கும் மற்றும் இந்த விசேடமாக இந்த நினைவேந்தல் ஏற்பாட்டு குழுவை பொறுப்பு செயற்பாடுகளை பொறுப்பேற்றிருந்த கோகுலன் அவர்களுக்கும் எங்களுடைய கட்சியினுடைய ஏனைய உறுப்பினர்கள் இந்த செயற்பாடுகளுக்கு முழுமையாக ஒத்துழைத்து செயற்பட்டிருந்த அனைத்து உறுப்பினர்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு இன்றைய இந்த நிகழ்வுக்கு வந்த அனைவருக்கும் மீண்டும் மீண்டும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.